بسم الله الرحمن الرحيم. والذاريات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود.
மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ISLAM ஒரு இனிய மார்க்கம் என்ற தலைப்பில் முஸ்லிம் அல்லாத மக்கள் இஸ்லாத்தினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், சட்டத்திட்டங்கள் குறித்து அவர்களுக்கு இருக்கின்ற மனக்குறைகளை, ஆட்சேபங்களை, சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெறுவதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இதில் சில சகோதரர்கள் முகநூல் நேரலையில் நாம் நடத்துகிற கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு முஸ்லிம் அல்லாத சகோதரர்களும் சில கேள்விகளை அனுப்பியிருக்கிறார்கள். அந்த கேள்விகளை இனி தொடராக இந்த இணைய மார்க்கத்திற்கு எடுத்துக்கொள்கிறோம். அதுபோக முஸ்லிம் அல்லாத இதை பார்க்கிற முஸ்லிம் அல்லாத நேயர்கள் உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை எழுத்து வடிவில் எங்களுக்கு இதில் குறிப்பிட்டிருக்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் அனுப்பி வைத்தால், அல்லது நீங்கள் வீடியோவாக பதிவு செய்து உங்கள் கேள்விகளை வீடியோ வடிவில் பதிவு செய்து எங்களுக்கு அனுப்பினால் அந்த கேள்விகளையும் இதில் ஒளிபரப்பி தெளிவுபடுத்துவோம் என்று சொல்லிக்கொள்கிறோம். முதலாவதாக இந்த வந்திருக்கிற கேள்வி என்னவென்று சொன்னால், உலகத்தில் உள்ள எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் கடவுளை வழிபடுவதற்காக தங்கள் கண் முன்னால் ஒரு வடிவத்தை, ஒரு உருவத்தை, ஒரு பொருளை வைத்து கொண்டு வழிபடுகிறார்கள். முஸ்லிம்களாகிய நீங்கள் மாத்திரம் முன்னால் எதுவுமே இல்லாமல் வெறுமனே சுவற்றை நோக்கி நின்று கொண்டு வழிபடுகிறீர்களே, இது எதனால் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதுபோக நாங்கள் நேரடியாக ஒரு பொருளை பார்த்து வணங்கும் பொழுது அதில் எங்களுக்கு மன ஓர்மை ஏற்படுகிறது, மன ஓர்மை ஈடுபாடு ஏற்படுகிறது. ஒன்றுமே இல்லாமல் நம்ம வணங்கக்கூடிய நேரத்தில் அதில் எந்த ஒரு ஈடுபாடும் ஓர்மையும் வருவதில்லை. இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் நீங்கள் இறைவன் என்று சொல்லி ஒரு வெறுமையை வணங்க சொல்கிறீர்களே என்பதுதான் இந்த ஒரு கேள்வி.
இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னால் சில அடிப்படையான விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இறைவன் என்றே ஒருவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இறைவனை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம அந்த இறைவனுடைய வடிவம் இன்னதுதான் என்று நம்ம பார்த்திருக்கிறோமா? இறைவன் இருக்கிறான், கடவுள் இருக்கிறான் என்பதை நம்ம சிந்தித்து வழங்கியிருக்கிறோம், அல்லது நம்முடைய முன்னோர்கள் சொல்லித்தந்த அடிப்படையில் நம்பி இருக்கிறோம். அப்போ இறைவன் இருக்கிறான் என்று நம்பிய நாம அந்த இறைவன் இப்படித்தான் இருப்பான் என்று நமக்கு தெரிந்திருந்தால் அவனை முன்னாடி ஒரு உருவமாக வைப்பதில் ஒரு நியாயம் இருக்கிறது. அப்போ எல்லா மதத்தில் உள்ளவர்களும் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டால், கடவுளை யாரும் கண்டது கிடையாது, இறைவனை கண்டது இல்லை என்பதை ஒத்துக்கொள்கிறார்கள். அப்போ காணவில்லை என்று சொல்லும் பொழுது அப்போ இறைவனுக்காக ஒரு கற்பனையாகத்தான் உருவத்தை கொடுக்க வேண்டியிருக்கிறது. இறைவன் எப்படி இருப்பானோ அப்படி கொடுக்காமல் நம்ம பார்க்கவில்லை. இறைவன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி உருவத்தை கொடுக்காமல் நம்ம விரும்புகிற விதமாகவெல்லாம் அந்த உருவத்தை கொடுத்த காரணத்தினால்தான் கடவுளுக்கு ஏராளமான வடிவங்கள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஒரு கடவுளுக்கு பல்லெல்லாம் துருத்தி கொண்டிருக்கும், வாயெல்லாம் விகாரமாக இருக்கும், அப்புறமேல கொம்பு முளைத்திருக்கும், மனிதனுக்கு இருக்கிற இயல்பான கைகளை விட 6 கை 12 கை என்றெல்லாம் இருக்கும், 10 தலை கூட மனிதனுக்கு இருக்கும், ஒரு கடவுளுக்கு இருக்கும். இப்படி வந்து கடவுளை ஆணாக இருப்பார், கடவுள் பெண்ணாக இருப்பார். அப்போ கடவுள் வந்து பல ஒரு கொடூரமானவராக இருப்பார், சாந்த சொரூபியாக இருப்பார் என்றெல்லாம் பலவிதமான பயங்கரமான ஆயுதங்களை வைத்தவராக இருப்பார். அதை சில பேர் ஆணாக பாதி பெண்ணாக பாதியும் கலந்த ஒரு கடவுளாக இருப்பார் என்றெல்லாம். இப்போ கடவுள் என்றே ஒருவனை ஓர்மைப்படுத்துவதற்காக நம்ம கடவுளை பார்க்காம இருக்கும் பொழுது நாமளாக ஒரு கற்பனை வடிவத்தை செய்தால் அது கடவுளாக இருக்குமா? அது கடவுளை ஓர்மைப்படுத்துமா? அந்த வடிவத்தை ஓர்மைப்படுத்துமா? அப்படி படுத்தாது. அப்போ நாங்கள் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய நம்பிக்கை என்னவென்று சொன்னால், இறைவன் இருக்கிறான் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த இறைவன் இருக்கிறான் என்பதை எங்களுக்கு கற்றுத்தந்த முகமது நபி அவர்களாகட்டும், அவர்களுக்கு முன்னர் உலக மக்களுக்கெல்லாம் இந்த மார்க்கத்தை போதித்த மற்ற நபிமார்களாக மற்ற இறை தூதர்களாக இருக்கட்டும், யாருமே இறைவனை பார்த்தது கிடையாது. பார்க்க முடியாது என்ற ISLAM தெளிவாக சொல்கிறார். யுதுரிக்குல் அபுசார், எந்த பார்வைகளும் அவனை அடைய முடியாது. இப்போ பார்வைகளால் இறைவனை பார்க்க முடியாது, அவனுடைய வல்லமையைத்தான் உணர முடியும் என்பது இஸ்லாமிய கோட்பாடு. முகமது நபி அவர்கள் கூட இறைவனை பார்த்தது கிடையாது.
அப்போ இறைவனை யாருமே பார்த்தது கிடையாது. உலகம் அழிக்கப்பட்ட பிறகு திரும்ப நம்ம உயிர்ப்பித்து எழும்போது அப்போ வந்து அந்த இறைவனை பார்க்கக்கூடிய ஆற்றலும் சக்தியும் நமக்கு வழங்கப்படும். அந்த படைப்பு வேறு விதமான படைப்பாக இருக்கும். அப்போது நம்ம பார்ப்போம். இப்போது அந்த இறைவனுடைய வல்லமையை, இறைவனை பார்க்க நினைத்தால் நம்மால் பார்க்க இயலாது, நம்ம பொசுங்கி சாம்பலாகி விடுவோம் என்கிற கோட்பாட்டை ISLAM சொல்கிறது. மூசா நபி, அதாவது மற்ற கிறிஸ்தவர்கள் மோசேன்னு சொல்வார்கள். அந்த மூசா நபி அவர்கள் இறைவனை நான் பார்க்க வேண்டும் என்று இறைவன்கிட்ட கேட்ட பொழுது இறைவன் இதை தெளிவாக சொல்லிவிடுகிறான், நீ என்னை பார்க்க முடியாது, வேண்டுமானால் என்னுடைய ஒளி கீற்றை இந்த மலையின் மீது நான் பாய்ச்சுகிறேன், இந்த மலை அப்படியே இருக்கும் என்று சொன்னால் பிறகு நீ என்னை பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு இறைவன் தன்னுடைய ஒளியை அந்த மலையின் மீது பாய்ச்சிய பொழுது அந்த மலை சுக்குநூறாக உடைந்து நொறுங்கியது. அந்த ஒளி இறைவனுடைய அந்த இதை தாங்க, பவரை தாங்க முடியாமல் நொறுங்கியதாக திருக்குரான் சொல்லுகிறது. அப்போ ஒரு இறை தூதர் வந்து நான் பார்க்கணும்னு கேட்ட நேரத்தில் கூட அது பார்க்க இயலாது, லன் தராணி, என்னை பார்க்கவே இயலாது என்று இறைவன் சொன்னதாக QURAN எங்களுக்கு சொல்லுகிறது. அதனால இறைவன் இப்படித்தான் இருப்பான் என்று பார்த்து வந்து யாராவது சொன்னால் நம்ம அதே மாதிரி ஏறக்குறைய அவரை வரைஞ்சி காட்டினால் நம்ம அதை உருவமாக வைத்தால் ஒரு அர்த்தம் இருக்கிறது. அது கூட சரியில்லை, ஒரு அளவுக்கு அதில் அர்த்தம் இருக்கிறது. ஆனால் இறைவனை நம்ம பார்க்காம இருக்கும் பொழுது அவங்கவுங்க கற்பனையில் நீங்கள் விட்டீங்கன்னு சொன்னால் அவன் எப்படியெல்லாம் நினைக்கிறானோ அப்படியெல்லாம் இறைவனுக்கு ஒரு உருவத்தை கொடுப்பான். அதனால தான் இத்தனை வகையான ஒரு கொடூரமாக பயங்கரமான தோற்றத்தில் எல்லாம் என்ன செய்யும், கோவணம் கோவணம் கட்டி கொண்டும் பல நிர்வாணமாகவும் பல தோற்றங்களில் கடவுளை வந்து பார்க்கறது காரணம் என்னென்னு கேட்டால், கடவுளை பார்க்கலை, நம்மளாக தான் வரைகிறோம். நம்ம எப்படி இருந்தால் கடவுள் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோமோ அப்படி ஒரு உருவத்தை கொடுத்து வரைந்து கொள்கிறோம். அப்போ இந்த மாதிரி விஷயத்தை வந்து நம்ம செய்வது, நீங்கள் எந்த மதத்துக்காரலாக இருந்தாலும் அந்த இறைவன் இதை ஏற்றுக்கொள்வானா? நாம் ஏற்றுக்கொள்வோமா? நான் இருக்கிறேன், என்னைய வந்து என்னைய மாதிரி வரைந்தால் நான் ஏற்றுக்கொள்வேன், அல்லது என்னை விட சிறப்பாக வரைந்தால் அதை கொஞ்சம் நான் ஏற்றுக்கொள்வேன். இப்போ என்னை மாதிரி ஒரு புகைப்படம் எடுத்தால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். நான் இருப்பதை விட கூடுதலாக என்னை அழகாக காட்டும் வகையில் புகைப்படம் எடுத்தால் அதில் கூட நான் சந்தோஷம் அடைகிறேன். நான் இப்படி இருக்கும் பொழுது என்னை விகாரமாகவும் ஒரு கோரமாகவும் சித்தரித்து வரைந்தால் எனக்கு கோபம் வருமா வராதா? நான் ஒரு மனுஷன், எனக்கு யானை தலை மாதிரி வைத்து என்னை நீங்கள் வரைந்தால் அது எனக்கு கோபம் வருமா? நான் இப்படியா இருக்கேன்னு கேட்போம்ல. என்னுடைய கண்ணு வந்து எப்படி இருக்குன்னு அதுக்கு மாற்றமாக கொடூரமான பார்வை பார்க்குற மாதிரி என்னுடைய கண்ணை வரைந்தால் அது எனக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது. அப்போ நம்மளை என்ன மாதிரி இருக்கிறோமோ அந்த மாதிரி இருப்பதற்கு மாற்றமாக மனிதர்கள் மனிதர்களை வரைந்தால் அதை நம்ம ஏற்றுக்கொள்வது கிடையாது.
இது சரியில்லைன்னு சொல்லுகிறோம். அப்படியானால் இந்த படைத்த பரம்பொருளாக இறைவனை நீங்கள் பார்க்கவே இல்லை, எப்படி இருப்பான்னு தெரியாது. அவனுடைய வல்லமை தெரிகிறது, ஆற்றல் தெரிகிறது, இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் அவன் படைத்திருக்கிறான், ஆட்டுவிக்கிறான், அவனுடைய தலையீடு இல்லாமல் இந்த உலகம் இயங்கவே இல்லை என்றெல்லாம் சிந்தித்து வழங்க முடிகிறது. ஆனால் அவன் இந்த மாதிரி தான் இருப்பான் என்று பார்க்க முடியுமா? முடியாது. அப்போ பார்க்காத ஒன்றுக்கு வடிவம் கொடுப்பது வந்து எந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தாலும் அது நியாயமாக இருக்குமா? உங்களுக்கு இந்த மாதிரி செய்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். கடவுளுக்கு இந்த மாதிரி செய்தால் அப்போ ஒரு கடவுள்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவருக்கு இது கோபத்தை ஏற்படுத்துமா, அது மகிழ்ச்சியை தருமா? அப்போ ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டால், கடவுள்னு ஒன்று முன்னாடி வைக்கணுங்கிறீங்க, வைப்போம், எப்படின்னு தெரிஞ்சால் தானே வைக்கிறது, தெரியாது. எல்லாருமே கற்பனையாக தான் வைத்து கொண்டிருக்கணும். கற்பனையாகத்தான் என்ன செய்கிறோம், ஒரு உருவத்தை வைத்து கொண்டிருக்கிறோமே தவிர இப்படித்தான் அவர் இருந்தார் என்பதற்கு என்ன இல்லை, எந்த விதமான அந்த காலத்தினுடைய ஒரு ப்ரூஃப் எதுவுமே கிடையாது. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டால், நான் இருக்கிறேன்னு ஒரு மனிதன், நான் ஒரு மனிதன் இருக்கும் பொழுது என்னை ஒரு படமாக எடுத்து வைத்து கொண்டு அந்த படத்துக்கு நீங்கள் எதையாவது செய்தீர்கள் என்று சொன்னால் அது எனக்கு செய்ததாக ஆகுமா? இதை நம்ம சிந்திக்கணும். என்னை நீங்கள் மதிக்கிறதா இருந்தால், என்னை நீங்கள் வந்து கண்ணியப்படுத்துகிறதா இருந்தால் என் முன்னாடி வந்து நின்று அந்த மரியாதை நீங்கள் செலுத்த வேண்டும். அப்போ அந்த மாதிரி நான் பார்க்கும் வகையில் எனக்கு அதை செலுத்த வேண்டும். அதை விட்டு விட்டு நீங்களா ஒரு உருவத்தை வரைந்து கொள்கிறீர்கள், அந்த உருவம் தான் கடவுள் நினைத்துக் கொள்கிறீர்கள், அந்த உருவத்தோடு போய் நீங்கள் பேசுகிறீர்கள். அது கேட்குமா? அது உங்களை பார்க்குமா? பார்க்காது என்று உங்களுக்கே தெரிகிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய நிஜ உருவமே, கடவுளுடைய நிஜ வடிவமே நமக்கு தெரிகிறது. தெரிகிறது என்று சொன்னால் அந்த நிஜ வடிவத்தை வந்து நீங்கள் வடிவத்தை வணங்க முடியாது. அவனைத்தான், அது நிழல், இது நிழல், இதெல்லாம் நிஜமாக இருக்கிறான், அவனைத்தான் வணங்க வேண்டும். அவனை பார்க்கலன்னா சிந்தித்து வணங்க, அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான். நீங்கள் பார்க்காவிட்டாலும் அவன் உங்களை பார்ப்பான். இறைவா என்று அவனுடைய வல்லமையெல்லாம் மனசில் ஏற்றி என்னுடைய கோரிக்கை நிறைவேற்றி, எனக்கு பிள்ளையை கொடு, செல்வத்தை கொடு, என் பாவங்களை மன்னித்து விடு என்றெல்லாம் நம்ம கடவுள்கிட்ட கோரிக்கை வைக்கும் பொழுது, அந்த இறைவனை மனதால் எண்ணி வைக்கும் பொழுது அந்த கடவுள் வந்து என்ன செய்கிறாருன்னா, நம்மளை தான் இவன் வணங்குறான்னு எடுத்துக்கொள்வார். அதை அவர் ஒரு பக்கம் இருக்க, நீங்கள் ஒரு படத்தை வரைந்து கொண்டு இதை வணங்கினால், ஆனால் என்ன இது எப்படி நானா, இது எப்படி ஆகுவேன், இந்த படம் எப்படி நானாக ஆக முடியும்? படம்ங்கிற சும்மா அடையாளத்துக்கு நீங்கள் வரைந்து கொண்ட ஒரு விஷயம் தானே தவிர அதுக்கு எந்த விதமான ஒரு சக்தியோ ஆற்றலோ எதுவுமே இல்லை. வெறும் மை தான் அது, படம்ங்கிறது இங்கு தான் அது, வேறு ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி சிற்பமாக வடிச்சிங்கன்னா ஒரு கல் தான், வேறு ஒன்றும் அதில் கிடையாது. அப்போ நீங்கள் அந்த கல்லை போய் கடவுள்னு சொன்னால், என்ன இதாடா நான் இப்படி தான் இதான் என்னை வணங்குறது ஆகுமான்னு கேட்க மாட்டார். இந்த சிலைகளை வந்து கடவுள் மாதிரி நினைக்கிறது ஒரு மூட நம்பிக்கையை தெரியலையா? இப்போ நம்ம வந்து பார்த்துருக்கோம், பகுத்தறிவு பேசக்கூடியவங்களோட என்ன செய்வாங்கன்னு கேட்டால், பெரியார் சிலைக்கு போய் மாலையை போடுவாங்க.
அண்ணா சிலைக்கு மாலை அண்ணா சமாதியில் மலர் வளையம் வைப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த அண்ணாவுக்கு பெரியாருக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ இல்லாத ஒன்று இருக்கிறதாக இப்படி நினைக்கிறாங்கல்ல, இதே மாதிரி தான் இவங்களும் நினைக்கிறாங்க. அப்போ நம்ம கடவுள்னு நினைக்கிறது வந்து நீங்கள் அந்த சிலைக்கு எதையாவது செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த சிலை இதை வழங்குமா? வழங்காது. அப்போ அதே மாதிரி வந்து நம்ம என்ன கடவுளை நம்ம வழிபட நினைத்தோம் என்று சொன்னால் கடவுளுடைய வடிவத்தை வணங்கக்கூடாது, கடவுளைத்தான் வணங்கணும். கடவுள் மாதிரி செய்கிற போலியை வணங்கக்கூடாது, ஒரிஜினலை தான் வணங்கணும். கடவுள் மாதிரி மனிதன் சித்தரித்த அந்த படம் கண்டிப்பாக கடவுள் ஆக முடியாது. அந்த கடவுள்கிட்ட இருக்கிற அத்தனை ஆற்றலையும் ஒரு படத்தில் உங்களால் கொண்டு வர முடியுமா? ஒரு கல்லில் அப்படி கொண்டு வந்துட முடியுமா? ஒன்றும் முடியாது. அப்போ இதெல்லாம் என்ன ஏற்படுகிறது என்று சொன்னால், இப்போ வந்து சிலைகளுக்கெல்லாம் அதிகமான விலை கிடைக்கிற காரணத்தினால சிலைகளை வந்து திருடிட்டு போகிறார்கள், வெளிநாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்கிறார்கள். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? இப்போ கடவுள்னு நம்ம நினைக்கிறோம். அந்த கடவுள் சிலை வந்து தன்னை காப்பாற்றி கொள்ள முடியலைங்கும்போது ஏன் அதை கொண்டு வைக்கிறோம்? வச்சா நம்முடைய நம்பிக்கை பலவீனப்படுமா படாதா? ஆனால் நேற்று வரைக்கும் கும்பிட்டு இருந்தால் தூக்கிட்டு போயிட்டாங்க. அவர் வந்து நம்மளே தன்னையே காப்பாற்றி கொள்ள முடியவில்லை, தூக்க வரணும்னு அடித்து நொறுக்கிட்டு அவர் வந்து தன்னை தற்காத்து கொள்ள முடியலை, எங்கே இருக்காருன்னு தெரியாமல் பல வருடங்கள் ஓடுகிறது. அப்புறமேல வேறு நான் உகாண்டாவுலையும் அமெரிக்காவுலையும் பிரிட்டன்லையும் கண்டுபிடிச்சி கொண்டு வர்றாங்க. அதுக்குன்னு தனிப்படையெல்லாம் அமைக்கிறாங்க. இவ்வளவு நடக்கும்போது நம்ம என்ன வழங்கணும்? அப்போ இது வந்து இது கடவுள் அல்ல. இந்த உருவத்திலேயே கடவுள் இருந்தாலும் இது கடவுள் அல்ல. உருவம் என்பது நம்ம என்ன வேணாலும் நம்மளாக செய்யக்கூடிய ஒரு பொருள், அது அவ்வளோதான். நம்ம எப்படி ரொட்டி சுடுகிறோமோ, தோசை சுடுகிறோமோ, அல்லது மர கட்டில் செய்கிறோமோ, ஒரு பேனா தயாரிக்கிறோமோ, ஒரு சட்டையை தயாரிக்கிறோமோ, அது மாதிரி ஒன்றை தயாரித்து கொண்டோம். தயாரித்து கொண்டால் அது ஒரிஜினல் ஆகுமா? இப்போ வந்து ஒரு பயிர் பசிக்கிறது, சோறு அழகாக படம் எடுத்து வரைஞ்சி பக்கத்தில் வச்சு திங்க முடியுமா? சோத்துடைய படம் தான் அது. சோறை வந்து ஃபோட்டோ எடுத்து என்ன செய்கிறோம், முன்னாடி வைத்துக்கொண்டு இந்த அருக்கு சோறு சாப்பிட இயலுமா? ஆப்பிள் பழத்தை படம் எடுத்து வைத்துக்கொண்டு இந்த அருக்கு ஆப்பிள்னு சொல்ல முடியுமா? அப்போ மட்டும் வழங்குறீங்க கரெக்டாக, இது ஆப்பிள் அல்ல, இது ஆப்பிள் வேற, இது ஆப்பிள் மாதிரி நம்ம சும்மா போலியாக விளையாட்டு போகிற சின்ன குழந்தைகளுக்கு அந்த சிட்டி கலையாண்டு செஞ்சு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு இதுக்கு செஞ்சுக்கிட்டோமே தவிர இது ஆப்பிள் ஆகுமா, இது மாதுளை ஆகுமா? அப்போ இதுல எல்லாம் கரெக்டாக வழங்குறோம்ல. இந்த மாதிரி படத்தை வரைஞ்சி வரைஞ்சி உங்களுக்கு வந்து 100 ஆப்பிள் பழத்தை வரைஞ்சிஞ்சா 100 ஆப்பிள் வீட்டில் இருக்குன்னு சொல்லுவீங்களா? யாருக்காவது அதை கொடுக்க முடியுமா? முடியாது. அப்போ நம்ம என்ன வழங்கணும்? ஒரு ஆப்பிளுடைய பழம் வந்து ஆப்பிள் பழத்தினுடைய படம் எப்படி ஆப்பிளாக ஆக முடியாதோ, இறைவனுடைய உருவம் என்று நீங்கள் நெஜ உருவம் உங்களுக்கு தெரியவே செய்யாது. தெரிந்து நீங்கள் வரைந்தாலும் அது எப்படி இறைவனாக இருக்க முடியும்?
ஒரு நாயை வீட்டு காவலுக்கு வைக்கிறோம். நிஜ நாய் வந்து வீட்டை காவல் காக்கும். நாயை சிலையாக செஞ்சு வாசலில் வச்சா காவல் காக்குமா? அந்த நாயை டிட்டோ அப்படியே நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அது சிலையாக செய்து வாசலில் வச்சிங்கன்னு சொன்னால் அது அந்த நாய் ஆகுமா? அது நாய் ஆகாது. நீங்கள் வந்து குழந்தை நிலையில் அதை பார்க்குறீங்க. சின்ன குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருளை கொடுத்து என்ன செய்வாங்க, சில இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்கே தவிர, அப்போ இந்த உருவம் வந்து எப்படி அந்த யதார்த்தத்தை பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்க? சும்மா ஒரு அடையாளம் காண்பதற்கு மனிதனுக்கு இந்த புகைப்படம் வேண்டாம் தேவைப்படும், ஆதார் அட்டைக்கு தேவைப்படும். இதே மாதிரி இருக்கிறானான்னு பார்க்குறதுக்கு தான் தவிர அதுதான் இவன்ட்டு சொல்ல முடியுமா? உங்களுடைய புகைப்படத்தை ஒருத்தன் வந்து என்ன செய்ய பெரிய படமாக்கி செருப்பால் அடிக்கிறான், அது உங்களை அடித்தது ஆகுமா? உங்களுக்கு வலிக்குமான்னு கேட்குறேன். அப்போ ஏன் இந்த படத்தையும் சிலையையும் அவர் தான் நினைக்கிறோம்? நம்ம முதிர்ச்சியான அறிவு இல்லைன்னு தானே காட்டுகிறது இது. முதிர்ச்சியான அறிவு இருந்தால் நம்ம என்ன செய்யணும்? இது அல்ல, இது இப்படித்தான் கடவுள் இருந்தால் கூட அந்த கடவுளை தான் வணங்கணும். மனசால் நீங்கள் வணங்கணுமே தவிர, அதை நேரடியாக பார்க்கும்போது அவங்காலில் விழுந்து கும்பிடலாமே தவிர, நம்ம வரைந்து வைத்ததுக்கு, நாம் தயாரித்ததுக்கு நம்ம வணங்கினால் அது எப்படி அது கடவுள்னு வர முடியும்? நம்ம ஒரு பேரை சேர்த்துக்கிட்டோம்னு கடவுள் ஆயிருமா? நம்மளாக தான் சொல்லிக்கிறோம் இந்த கடவுள் அந்த கூட பேர். ஒரு மனுஷன் தான் அதை செதுக்கிறான், மனுஷன் தான் அதுக்கு பேரையும் வைக்கிறான். அப்போ அதில் எந்த ஒரு ஆற்றலும் இல்லை, நல்லா தெரிகிறது. அதனால ISLAM என்ன செய்யுதுன்னு கேட்டால், இறைவனை நீங்கள் பார்க்கவில்லை, பார்த்து எவனும் நம்பவில்லை. இறைவன் நம்பக்கூடிய எந்த ஒரு முஸ்லீமும் நாங்கள் இறைவனை பார்த்து நம்பவில்லை, பார்க்க முடியாது என்று சொல்லிவிட்டோம். அது ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொல்ல போனால், இறைவனை பார்க்க முடியாதுங்கிற அந்த கொள்கை தான் மக்களை வந்து ஆன்மீகத்தின் பெயரால் சுரண்டாமல் ஏமாற்றாமல் இருப்பதற்கு ஒரு தடையாக நிற்கும். நான் இறைவனை சில பேர் பார்ப்பாங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், அப்படி ஒரு கொள்கை இருந்தால் நான் உங்கள்கிட்ட வந்து என்ன செய்வேன், இறைவன் என்கிட்ட வந்து சொல்லிட்டு போனார், 1 லட்ச ரூபா கொடுங்கன்னு கேட்பேன். ஒரு ஆன்மீக வேஷத்தை போட்டுக்கொண்டு, ஓ அவர்கிட்ட வந்திருப்பார் ஒரு கடவுள் அப்படின்னு நீங்கள் கொடுத்துருவீங்க. அப்போ அந்த கடவுளை பார்க்கிற வாசலை அடைச்சிட்டோம்னு சொன்னால், கடவுள் என்கிட்ட அதை சொன்னார், இதை சொன்னார், கனவுல வந்து சொன்னார், நேரடியாக வந்து சொன்னார் என்றெல்லாம் சொல்லி பாமர மக்களை ஏமாற்றி வயிறு பிழைக்கிற வாசலை அடைக்க வேண்டும் என்று சொன்னால் கடவுளை மனுஷன் பார்க்கிற கூடாதுங்கிற ஒரு நிலைப்பாடு அதிக பயன் தரக்கூடியது. அதனால நாங்கள் என்ன செய்கிறோம்னு கேட்டால், இறைவனை வந்து பார்க்க முடியாது என்கிற காரணத்தினால் பார்க்காத ஒன்றுக்கு உருவம் கொடுப்பது வந்து ஒரு சும்மா ஒரு கற்பனை தானே தவிர அது உண்மை கிடையவே கிடையாது. கடவுள் பக்தியிலே உண்மை இல்லாட்டி என்ன அர்த்தம்? மற்ற எல்லாத்திலும் உண்மையாளர்களாக இருக்கணும். கடவுள் விஷயமாக எடுக்கிற முடிவே உண்மை இல்லாமல் இருந்தால் நீங்கள் ஒரு சூப்பர் பவர் நினைக்கிறீங்களா கடவுளேன்னு சொல்லுங்கள், அவருக்கு விளங்கு. என்னை படைத்த இறைவனேன்னு சொல்லுங்கள், அவனுக்கு விளங்கும், புரியும். அவன்கிட்ட உங்கள் கோரிக்கையை வைங்க, உங்கள் மனபாரத்தெல்லாம் இறக்குங்க, இரு கைகளை ஏந்தி நீங்களே முறையிடுங்க, புரோக்கர் வேண்டியதில்லை. இதுதான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இறைவன் சந்தோஷப்படுவானா? அல்ல இறைவன் ஒரு பக்கம் இருக்க நீங்களா ஒன்றை தயாரித்து கொண்டு இதுதான் இறைவன் என்று சொன்னால் அவர் கோபப்படுவானா இறைவன்?
கண்டிப்பாக இறைவன் கோபப்படுவான், அவர்களை தண்டிக்கத்தான் செய்வான். அதனால் நம்ம இறைவனை நம்புறது நிஜமாக இருந்தால் அவனுடைய கண்ணியத்தை குலைக்கிற வகையில் நம்பக்கூடாது, அவனுக்கு கோபம் ஏற்படுத்துகிற வகையில் நம்பக்கூடாது. இந்த காரணத்திற்காகத்தான் ISLAM என்ன சொல்லுதுன்னு கேட்டால், நீங்கள் ஒரு இறைவனை உங்கள் மனசால் துதியுங்கள், மனசில் ஓர்மையாக கொண்டு வாருங்கள் என்று எங்களுக்கு கட்டளை எடுக்கிறது. இது முதல் விஷயம். இரண்டாவதாக, உண்மை இல்லாட்டி எப்படி ஓர்மை வரும்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. உண்மை இல்லாட்டி ஓர்மை வருமா வராதா என்பதை நாங்கள் 1400 வருஷங்களாக நாங்கள் நிரூபித்து கொண்டு இருக்கிறோம். எப்படி நிரூபிக்கிறோம்? உலகத்தில் எந்த ஒரு வழிபாட்டில் ஈடுபட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு கவனச்சிதறல் ஏற்படுகிறது. சிதறி ஓடி விடுவார்கள். ஒரு பிரச்சனை என்று மழை பெஞ்சு ஓட கும்பிட்டு கும்பிட்டு ஓடி விடுவார்கள். ஆனால் முஸ்லீம்களாகிய நாங்கள் நிற்பது இறைவன் முன்னால் என்று நாங்கள் மானசீகமாக இறைவனை கொண்டு வருகிறோம். நாங்கள் வெறுமனே ஒரு சுவரை பார்த்து நின்றாலும், திறந்த வழியில் நின்றாலும், ஒன்றுமே முன்னாடி இல்லாவிட்டாலும் இறைவனை வணங்கப் போகிறேன்னு எப்போ மனசில் நினைக்கிறோமோ அப்போ எங்கள் மனசில் என்ன வந்து விடுகிறது? நாம் இறைவனை இப்போ வணங்கப் போகிறோம், அந்த இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், நம்முடைய எல்லா செயலும் அவனுடைய கண்காணிப்பில் இருக்கிறது, இந்த மாதிரி வணங்குவதை இவன் விரும்புகிறான் என்றெல்லாம் மனசில் அதை நம்பிக்கையை அதிகப்படுத்தி கொண்ட நிலையில்தான் நாங்கள் தொழுகிறோம். இப்படி தொழக்கூடிய நேரத்தில் நீங்கள் பள்ளிவாசலில் முஸ்லீம் அல்லாத மக்கள் இருந்தால் எந்த பள்ளிவாசல் வேணாலும் போய் வெளியில் நின்று பாருங்கள், என்ன நடந்தாலும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. தொழுகையில் ஈடுபட்டு விட்டார்கள்னு சொன்னால் வெளியில் சண்டை நடந்தாலும் கூச்சல் வந்தாலும் குழப்பம் வந்தாலும் மழையை இடிக்கிறது என்று சொன்னால், புயல் அடிக்கிறது காத்துன்னு சொன்னால், அந்த தொழுகையை முடிக்கிற வரைக்கும் அவங்க தங்களுடைய கவனத்தை திருப்ப மாட்டார்கள். தொழுகை முடிஞ்ச பிறகுதான் அது என்னன்னு வந்து பார்ப்பார்கள். இதை நீங்களே அனுபவபூர்வமாக பார்க்கலாம். அப்போ ஏன் ஒருமை இல்லாமல் எங்கே ஓர்மையாக தானே இருக்கிறோம்? ஓர்மையாக மனம் ஓர்மையோட தானே கடவுளை வணங்குறோம். ஒன்றுமே இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்கிறது? உணர்வு தானே முக்கியம். இருக்கணுங்கிறதுல நீங்கள் ஓர்மை வரும்னு சொல்கிறீங்க. இருப்பதில் என்ன இருக்குதுங்கிறத பொறுத்து தான் ஓர்மை வரும். இந்த கல் நம்மளை என்ன பார்க்கவா செய்யும்னு நினச்சா எனக்கு ஓர்மை வராது. இது நம்ம தானே செஞ்சோம் அப்படின்னு ஒரு அடிமனசில் இருந்தால் அதில் எனக்கு ஓர்மை வராது. நம்மளை செஞ்சான ஒருத்தன் அவனை நான் வணங்குறேன் என்று நினைத்தால் அதில் ஓர்மை வரும். அப்போ மன ஓர்மைக்காக வேண்டிய ஒரு இறைவனை வணங்குவது என்று சொன்னால் அதுக்கு உருவத்தை இருக்கக்கூடாது. உருவம் இருந்தால் அது இறைவனை வணங்கியதாக ஆகாது. இதான லாஜிக். நீங்கள் கடவுள் நாத்திகர்கள் மற்றவங்க விட்டுருங்க, பக்திமான்களுடைய கருத்து பிரகாரம் எது சரியான யோசிங்க. கடவுள் இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்கல்ல, அந்த நம்பும் பொழுது அவனை அப்படியே பிரதிபலிக்கும் விதமாக உங்களால் செய்ய முடியுமா?
கொண்டு வர முடியுமா? அந்த பவரை எல்லாம் நீங்கள் மனுஷன் ஒரு கல்லை செதுக்கி அதில் ஏற்ற முடியுமா? கடவுளே ஏற்றினா தான் உண்டு. நீங்களாக ஒன்றை செய்கிறீர்கள், நீங்களாக ஒன்றை வரைகிறீர்கள், இதுதான் இந்த கடவுள்னு ஒரு பேரை வைக்கிறீர்கள். வைத்தது எவனோ ஒரு மனுஷன் தான் வைக்கிறான். வைத்த உடனே அதை நம்பிக்கொண்டு இந்த உருவத்தை மட்டும் பார்த்து கொண்டு இதுதான் கடவுள், இதுக்குள்ளே எல்லா சக்தியும் வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க. ஆனால் கண்ணு முன்னாடி அந்த சக்தி இல்லைன்னு உங்களுக்கு தெரிகிறது. நீங்கள் போடுகிற காணிக்கைகளை வந்து அவர் எடுத்துக்கொள்வதே கிடையாது. அது அப்படி தான் இருக்கும். அந்த காணிக்கை யார் எடுத்துக்கொள்வார்கள் என்று சொன்னால் அதை வந்து பராமரிக்கக்கூடியவர்களும் அதுக்கு புரோகிதம் பார்க்கக்கூடியவர்களும் தான் அந்த காணிக்கைகளை எடுத்து சாப்பிடுகிறார்கள். நல்லா தெரியுதுல. அப்போ நீங்கள் கொடுக்குற காணிக்கையை கூட அவர் வாங்க மாட்டேங்கிறாரு. அப்போ அது அவருக்கு போய் சேர மாட்டேங்குது. நீங்கள் சாப்பாடு எப்படி அவருக்கு புகையை தான் காட்டுறமே தவிர அதை கூட அவர் சுவாசிக்க முடியுமா? அவருக்கு நெடி ஏறுமா? அதெல்லாம் வரும், குளிர் அடிக்குமா அவருக்கு? ஒன்றுமே இல்லை. அந்த அப்படியே அவர் கடவுள் நம்ம நினைக்கிறது, அது கடவுள் இல்லைன்ட்டு போயிடலாம். அதுக்கு இப்படித்தான் ஒரு கடவுள் இருப்பார்னு சொன்னால் அது கடவுள் இல்லாமல் இருக்கலாம். இப்போ கடவுள்னு நம்ம ஒருத்தர் நினைத்து பயப்படுவது வந்து நம்மளை நல்ல வழிக்கு திருப்பணும். அவனை நினைச்ச உடனே பயம் வரணும், ஆஹா கடவுள் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி நீங்கள் இப்போ ரம்ஜான் மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நோன்பு வைக்கிறோம். கிட்டத்தட்ட 12 மணி நேரம், 13 மணி நேரம், 14 மணி நேரம் அந்த கோடை குளிர்காலத்தினுடைய அளவை பொறுத்து வித்தியாசப்படும். 12 மணிலேருந்து 15, 14, 15 மணி நேரமெல்லாம் பகல் இருந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் அவ்வளோ நேரம் நோன்பு வைக்கிறோம். தண்ணி கூட குடிக்க மாட்டோம். அப்போ எந்த உணவும் சைவ உணவு அசைவ உணவுன்னு எதுவுமே சாப்பிட மாட்டோம். அப்போ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் கட்டுப்பாடாக இருந்து கொண்டு நாங்கள் மாலையில் சூரியன் மறைந்த பிறகு தான் கிழக்கு வெளுத்த உடனே ஆரம்பிக்கிற நோன்பு, மாலையில் சூரியன் மறையும் பொழுது நாங்கள் அந்த நோன்பை முடிக்கிறோம். இது ஓர்மை தானே? எப்படி இறைவனை வந்து ஒரு பொருளாக நாங்கள் பார்க்காவிட்டாலும் பசியையும் தாகத்தையும் ஒருத்தன் அடக்கி கொண்டு இருக்க இயலுமா? பசி வந்துட்ட பத்தும் பறந்து போகும்னு சொல்கிறான். பசி வந்துருச்சுன்னா மானம், ரோசம், வெக்கம், சூடு, சொரணம் எல்லாம் பறந்து போயிடும். அப்போ பசி வந்தால் எல்லாம் பறந்து போயிடும்னு சொல்லக்கூடிய ஒரு நேரத்தில் எங்களுக்கு பசி வருகிறது, பசிக்கும், அவ்வளோ நேரத்துக்கு பசியாக யாருக்கும் இருக்க முடியாது. ஆனாலும் எங்களை படைத்த இறைவன் இதை எங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறான். அவனுக்கு தெரியும், நான் இதை சாப்பிட்டு விட்டால் அவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அவனை ஏமாற்ற முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கும் பொழுது நான் தொட மாட்டேங்கிறேன். எவ்வளோ பசியாக இருந்தாலும் அதை தொட மாட்டேன், தண்ணீரை குடிக்க மாட்டேன். கணவன் மனைவி சேர மாட்டார்கள் அந்த பகல் நேரத்தில், நோன்பு காலங்களில். அதெல்லாம் எவ்வளோ ஆசை இருந்தாலும் அதை அடக்கி கொள்றானே, அது வந்து ஒன்றும் இல்லாத சூனியம்னு சொல்கிறீங்களே, அவனுடைய பவரை விளங்க போய் தானே இப்படி எங்களால் நடக்க முடிகிறது. இந்த மாதிரியான விரதத்தை மற்றவங்க யாராவது கடைப்பிடிக்க முடியுமா? முடிகிறதா? எங்களுக்கு முடிகிற காரணம் என்ன? எங்களுடைய உடல் வலிமை காரணமா? இல்லை, எங்களுடைய மன வலிமை, எங்களுடைய நம்பிக்கை காரணம். என்ன நம்பிக்கை?
என் இறைவன் இதை கட்டளையிட்டிருக்கிறான், அவனுக்கு தெரியாமல் என்னால் எதுவும் செய்ய முடியாது, அதனால் அவன் பார்த்து கொண்டிருக்கிறான், நான் சாப்பிட்டால் தெரிஞ்சு போய்விடும் என்று பயந்து பயந்து நாங்கள் வந்து ஒரு மாத காலம் 12ல் ஒரு பங்கு, ஒரு வருஷத்தில் 12ல் ஒரு பங்கு ஒரு மாதம் என்பது, அதில் நோன்பு வைக்கிறோம். மாதம் மாதம் 3 நோன்பு வைக்கிறார்கள், திங்கள் வியாழன் நோன்பு வைக்கிறார்கள். இப்படி பலவிதமான நோன்புகளை தொடர்ந்து நாங்கள் டோட்டலாக பார்த்தா ஒரு 2 மாதங்கள் அளவுக்கு வருஷத்துக்கு நோன்பு நோக்கிறோம். இந்த நோன்பின் மூலமாக நாங்கள் கட்டுப்பாடோடு இருக்கிறோமே, அது ஒரு சிலையை வைத்தா, ஒரு உருவத்தை முன்னாடி வைத்ததுனாலயா, இறைவனை உள்ளபடி உணர்ந்ததுனால, இறைவனுடைய வல்லமையை பவரை நாங்கள் உள்ளபடி உணர்ந்த காரணத்தினால் அப்படி நடக்க முடிகிறது. ஒரு மனிதன் பொதுவாக எதில் வேண்டாலும் தலையை கூட கொடுப்பான், காசு கொடுக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. காசுங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. பணத்தை எடுத்து இறக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவான். இன்றைக்கி ஒரு சில பேர் கோடி கணக்கு வழக்கு இல்லாமல் தப்பாக சம்பாதிக்கிறவங்க வேண்டுமானால் அதிகமான காணிக்கைகளை கொடுப்பார்கள். சராசரி மனிதர்கள் வந்து அப்படி பணத்தை இழக்கிறதுக்கும் பயப்படுவார்கள். நாங்கள் என்ன செய்கிறோம், எவ்வளோ பணம் சம்பாதித்தாலும் 100க்கு 2.5 கணக்கு பண்ணி அதை ஜக்காத்தாக ஏழை எளியவர்கள், அனாதைகள், திக்கற்றவர்கள், கைதிகள், இந்த மாதிரி ஆட்களுக்காக என்ன செய்கிறோம், நாங்கள் செலவிடுகிறோம் கம்பல்சரியாக 2.5%. அதே மாதிரி வந்து விரும்பி நாங்களாக செய்வது வந்து அதுக்கு வேறு ஆர்வமூட்டப்பட்டிருக்கிறது, அதுக்கு தாண்டியும் செய்கிறோம். 2.5% கட்டாய கடமை என்ற அடிப்படையிலையும் 10ஓ 20ஓ 30க்கு மேலே செய்யக்கூடாது, 33க்கு மேலே செய்கிறதுக்கு தடை இருக்கிறது. 3ல் ஒரு பங்கு தான் தர்மம் செய்யணும். அந்த அளவுக்கு நாங்கள் எங்களால் இயன்ற அளவுக்கு தர்மம் செய்கிறவங்களாம் இருக்கிறார்கள். இதெல்லாம் எதை வச்சு செய்கிறோம்? ஓர்மைக்கு போய் தானே செய்கிறோம். அதே மாதிரி நாங்கள் செய்கிற எல்லா இப்போ அந்த வெள்ளம், புயல், மழை, சீற்றம் இதெல்லாம் வருகிறது. இதெல்லாம் வரும்போது மற்றவங்க வந்து ஓர்மையாக இருக்கிறோம்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து களத்தில் இறங்கி நீங்கள் பார்த்துறீங்களா? இல்லை. ஒரு அரசியலுக்காக வேண்டி சும்மா வந்து 100 பொட்டணத்தை கொடுத்துட்டு போவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆனால் முஸ்லீம்களில் எந்த ஒரு பிரிவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அதில் முதல்ல போய் இறங்கி அவங்க தான் நிற்கிறாங்க. அந்த மீட்கிறாங்க, உயிரை பணையம் வைத்து நீச்சல் அடித்து போயெல்லாம் மீட்டு கொண்டு வருகிறார்கள், அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார்கள், தேவைகளை பூர்த்தி செய்கிறார்கள். தொடர் மழையாக இருந்தாலும் அத்தியாவசிய பொருட்கள் மெழுகுவர்த்தியில் இருந்து, கொசுவத்தியில் இருந்து, அவங்களுக்கு தேவையான உணவுல இருந்து, பாலில் இருந்து, பால் பவுடரில் இருந்து, தீப்பெட்டியிலிருந்து, ஊதுபத்தியில் இருந்து, இப்படி எல்லாமே அவங்களுக்கு என்னென்னலாம் தேவை இருக்கிறதோ அத்தனையும் வந்து பல நாட்கள் தொடர்ச்சியாக இந்த சமீப காலங்கள் நடந்த புயல் வெள்ள நிவாரணத்தின் போது யார் செய்தார்கள்? அதிகமாக செய்தார்கள் முஸ்லிம்கள் செய்தார்கள். ஏன் செய்தார்கள்? அவர்கள் இறைவனை இறைவன் இடத்துல வைத்து பார்க்கிறார்கள். மற்றவங்க இறைவனை வந்து அதுக்கு போய் நின்றால் மட்டும்தான் அந்த பயம் வருகிறது. ஒன்றுக்கு முன்னாடி நின்றால் தான் நமக்கு பயம் வரும் என்று சொன்னால் அதை விட்டு விலகினால் பயம் போயிருவேன். எங்களுக்கு முன்னாடி இல்லாட்டாலும் பயம் வரும்னு சொன்னால் 24 ஹவர்ஸ் பயம் இருக்கும். ஒரு பொருளுக்கு முன்னாடி இதான் கடவுளை, இது கிட்ட பக்குவமாக நிற்கணும் அப்படி நினைத்து விட்டீர்கள்னு சொன்னால் அதை தாண்டும் பொழுது உங்களுடைய பக்தி குறையுமா குறையாதா?
என் இறைவன் நான் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அவன்தான் என் இறைவன், காட்டுக்கு போனால் அவன்தான் இறைவன், பள்ளி வாசலில் அவன்தான் இறைவன், என்னுடைய வியாபாரத்தலத்தில் அவன்தான் இறைவன் அப்படி நினைத்தோம் என்று சொன்னால் என்னுடைய வியாபாரத்தை நான் மோசடி செய்வேனா? அதனால் உருவம் வைத்து வழிபடுதல் என்பது முன்னாடி ஏதாவது ஒன்று இருக்கணும் என்பது வந்து ஒரு இறைவனுடைய தகுதிக்கு ஏற்றதா என்று நீங்கள் சிந்தித்து முடிவு செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பார்க்கலாம்.